அரசாங்கம் கடனா வாங்கிக்கிட்டு இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. கடன் வாங்குறதெல்லாம் தப்பு இல்லைங்க. நாம வாங்காத கடனா? உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு? உங்களுக்கு எல்லாத்துக்கும் கடன் இருக்கு. கடன்கிறது வாழ்க்கையின் ஒரு பகுதி. கடன் வாங்குவோம், கடன் கொடுப்போம். கடன் வாங்கி கல் குடிக்க கூடாது, அவ்வளவுதான். கடன் வாங்கி உருப்படியான வேலை பார்க்கணும். நீ கடன் வாங்கி உருப்படியான வேலை பார்த்தா இவ்வளவு கஷ்டம் வந்திருக்காது. நீ என்ன பண்றது? அது இருக்கட்டும், அது விட்டுருங்க. சரி, கவர்மெண்ட் கடன் வாங்குது, வாங்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எங்களுக்கு சேர்த்து வாங்கு, எங்களுக்கு வாங்கியா? ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா? கிரெடிட் சொசைட்டில போய் நான் கடன் வாங்குறதுக்கு இருக்கிற வாய்ப்பையே கெடுத்துக்கிட்டு இருக்கிற பாவி. நீங்க பணம் கட்டாதானே அங்க போய் நான் கடன் வாங்க முடியும். துரை அப்பதானே கடன் கொடுப்பாரு. ஏய், உன் பணம் வரலன்றாரு அந்த ஆளு. பீரியட் முடிஞ்சா போயன்றாரு துரை. அதை கொடுக்க மாட்டேன்றாரு. எங்களை கடன் வாங்க விட மாட்டேங்கிற பாவி சண்டாளா. அப்படி கடன் வாங்குற, கடன் வாங்கு. அந்த கடனை வாங்கி ஒரே அடியா முடிச்சிரு. எங்க கடனை முடிச்சிரு. கடனை முடிக்கலன்னு வச்சுக்கோங்க, நாங்க கணக்கை முடிச்சிருவோம். பார்க்கலாம் எப்படி கணக்கு ஓட்டுற, என்ன சமாச்சாரம் நாங்க பார்க்கலாம். என்னங்க நீங்க நினைச்சிருக்கீங்க? நாங்கள் கணப்பயல்களாக இருக்கிறோம் நாங்கெல்லாம். ஒரு வருஷம் பார்க்கலாம், 2 வருஷம் பார்க்கலாம், ஒரு நாள் பார்க்கலாம், 2 நாள் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதுக்கப்புறம் ஜனங்களை பற்றி கவலைப்பட வேண்டியிருக்கு. மற்றது இப்போ போன வேலை நிறுத்தம் என்பது பவர்ஃபுல் வேலை நிறுத்தம். பொங்கல் என்பது குறுக்கே வந்து விட்டது என்று அவர்கள் சொல்லி அதனால வந்தது, அதனால அது நின்னுது. இல்லைன்னா அது நடந்திருக்கும். இப்பவும் அதை நோக்கித்தான் நீங்கள் எங்களை தள்ளுவீர்கள் என்றால் நாங்கள் அதை ஏற்க தயார், அந்த சவாலை எதிர்கொள்ள தயார். சிஐடி பொறுத்தவரை அதை விட போறதில்லை. இன்னைக்கு அந்த பிரச்சனை மட்டுமல்ல, ஓய்வூதியர் பிரச்சனை என்பது அடிப்படையான பிரச்சனை. ஓய்வூதியருடைய பஞ்சப்படி என்பது அடிப்படையான பிரச்சனை. ரிட்டையர் ஆகிற போதே செட்டில்மெண்ட் வரணுங்கிறது அடிப்படையான பிரச்சனை. இதெல்லாம்.